Hello all, welcome to SivaKalai's World. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா பாசிப்பருப்பு துவையல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வத்த குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் கூட நம்ம சைடிஷாக சாப்பிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாசிப்பருப்பு துவையல் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், வரமிளகாய் மூணு, அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு வந்து பெருங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு. இவ்வளவுதாங்க பாசிப்பருப்பு துவையல் செய்யறதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இப்படி கைவிடாமல் வறுத்துட்டு இருக்கணும். பாசிப்பருப்பு வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இந்த பாசிப்பருப்பு துவையல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் நெய் சேர்த்து இந்த துவையலையும் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி வத்த குழம்புக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. அது தொட்டு சாப்பிடும்போது வேற எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இந்த பாசிப்பருப்பை வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக ரோஸ்டாக இருக்கணும். அதே மாதிரி நமக்கு வறுக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா வாசனை தெரியும். இதிலே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு துண்டு பெருங்காயத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா வறுபட்டுரும். இதிலே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். பருப்பு பாசிப்பருப்புலாம் சேர்க்கறதுனால நம்ம வந்து பெருங்காயம் சேர்க்கறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்போட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வறுபட்டிருக்கு பாருங்க. நம்ம போட்ட பெருங்காயத்தையும் பாருங்க எப்படி அதுவும் நல்லா பொரிஞ்சிருக்கு. இந்த ஹீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மிளகாயும் பெருங்காயமும் நல்லா வறுபட்டுரும், ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு பல், இந்த ஹீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் குறைஞ்சிரும். அதுக்காக தான் தேங்காயும் கடைசியாக சேர்த்துக்கிறது. இப்போ இந்த தேங்காயும் பார்த்தீங்கன்னா வறுபட்டுடுச்சு. தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாமே குறைஞ்சிரும். இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சாதத்தில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி இந்த துவையில சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த குளிர்காலத்துலலாம் அதை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு வத்தல் இல்லைன்னா அப்பளம் தொட்டு சாப்பிட்லாம். வேறு எந்த சைடிஷுமே தேவையில்லை, இதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள் எல்லாமே வந்து வறுபட்டுடுச்சு. கடைசியாக இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இதை ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து லைட்டாக அரைச்சிடணும். அரைச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து நம்ம ஓரளவுக்கு எல்லாமே வந்து குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், இது பார்த்தீங்க அப்படின்னா துவையல் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். சட்னி மாதிரி நம்ம தண்ணி நிறைய ஊற்றி அரைச்சிடக்கூடாது. துவையல் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்கள், துவையல் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு துவையலோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பாசிப்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி துவையல் ரெடி பண்ணி டக்குன்னு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.